வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு பூண்டு கருவேப்பிலையும் பூண்டு போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அந்த குழம்பு, பார்க்கலாம் பாருங்கள். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, பூண்டு. ஒரு கப்பு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு க கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேம்மா. ஒரே ஒரு வெங்காயம், தக்காளி. அதுக்கு தேவையானது ஒரு எலுமிச்சங்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேம்மா. அதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், தாளிக்கிறதுக்கு வெந்தயமும் கடுகு வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், நல்லெண்ணெய். இது வந்து அரிசி கழுவுன தண்ணிமா வச்சுருக்கேன். நான் எப்படி போடுறன்றதை காட்டுறேன் பாருங்கள். அப்புறமா அது அரிசி கழுவுன தண்ணி, முதல் தண்ணி கழுவி ஊற்றிட்டோமா. அடுத்த தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து இது எல்லாம்
அரிசி கழுவுன தண்ணியில் தான் போடணுமா என்ன? சொல்லுங்கள், அதையும் சொல்லுங்கள்.
ஆ சரி சரி.
சொல்லுங்கள்.
இந்த பாரும்மா, இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வேக வச்சிடுறேம்மா. கொஞ்சம் வேகட்டும். இது ரெண்டு விதமாக பண்ணலாமா. அந்த கருவேப்பிலை குழம்பு வறுத்துட்டும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். நான் எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது இந்த குழம்புக்கு, அதனால் நான் இப்படி பண்ணுற மருந்து குழம்பு மாதிரி. அதே இதை பாருங்கள், மிளகு சீரகமும் அதிலே போட்டுறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுறேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுறேன். இந்த பாருங்கள், நான் கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி வந்துட்டு நான் வேகட்டும்மா. இது வேகட்டும். பாருங்க, அது வெந்துடுச்சு பாருங்கள், வெந்துடுச்சு. நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு நான் மத்தில் தாம்மா போட்டு கடைய போகிறேன் சட்டியில். நீங்கள் வேணால் மிக்சியில் வேணால் ஆறட்டும் தண்ணியெலாம் வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறைக்கணும்னு வச்சுக்கோங்க. நான் மிக்சியில் அரை அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இதில் நான் நைஸாக சட்டியில் கடைஞ்சிட்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு எப்படி கடையிறேன்னுட்டு.
சட்டியில்.
இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும்மா, நம்ம குழம்புக்கு அப்படியே எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். வதக்கிட்டு வைக்கிறது ஒரு முறைமா. நான் அரிசி கழுவுன தண்ணி இருக்கவே நான் வச்சேம்மா. இல்லைன்னா நீங்கள் வெறும் தண்ணியில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். வதக்கிட்டு வைக்கிறது ஒரு முறை. இதில் நல்லா கருவேப்பிலெல்லாம் நல்லா வறுத்துட்டு வைப்போம். அப்புறமா கருவேப்பிலை குழம்பு இது வந்து கடைஞ்சி வைக்கிறது. இதுவும் ஒரு மருந்து குழம்பு தான்மா இது. நான் பாருங்க கடைஞ்சிட்டு காட்டுறேன். கடைஞ்சிட்டேன். இதை நீ மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நைஸாகுமா. நான் கடைஞ்சேன். இது இந்த மிக்சியில் போட்டு அடிக்கிறதுனா நீங்கள் அடிச்சுக்கோங்க. தண்ணி இருக்கு பாருங்க, தண்ணி அப்படியே இருக்கட்டும். அப்புறமா கடைஞ்சி வச்சுருக்கேன், புளி கரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு தாளிச்சிடலாம். குழம்புக்கு நல்லெண்ணெய் தாம்மா நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த இந்த கோல்டு வின்னர்லாம் ஊற்றாதீங்க. காயட்டும், எண்ணெய் காயட்டும். அப்புறமா கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டாச்சு, பொரியட்டுமா. வெந்தயம் போடலாம். கடுகு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே வெந்தயம் போடுங்கம்மா. வெந்தயம் கருப்பாயிடும் இல்லாட்டா. நான் பொரிக்க ஆரம்பித்தோடனே வெந்தயம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போடுறோம்மா. மிளகா ஒரு ரெண்டு மிளகா அரைச்சிட்டு அதை செவந்தோடனே அதை அரைச்சதை எடுத்து ஊற்றிருங்கம்மா. ஒரு வதக்க வதக்கிட்டு அப்புறம் புளி ஊற்றிக்கலாம். ஆ செவந்துட்டு கொஞ்சம் அது ஒரு வதக்க வதக்கலாம். ரொம்ப வதங்க வேணாமா, கொஞ்சம் ஒரு வதக்க வதக்கிக்கலாம். ஏன்னா வேக வச்சது தான் பச்சை வாசனைலாம் அடிக்காது. வதங்கட்டும், அதுக்கெல்லாம் நம்ம புளியை கரைச்சிக்கலாம். இதை பாரும்மா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறோமா. கல்லுப்பு தான் போட்டு கரைக்கிறேன், சால்ட்டு போடல நான், கல்லுப்பு தான் போடுறேன். உங்களுக்கு சால்ட்டு வேணும்னா நீங்கள் குழம்புல கூட போட்டுக்கோங்க. நான் இதிலே போட்டு கரைச்சி வடிகட்டிக்கிறேன். இந்த அரிசி கழுவுன தண்ணியே இருக்குதுமா, அதனாலே கரைச்சி புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைம்மா, போட்டு குழம்பு கரைக்கிற வரைக்கும் வதங்கட்டும். புளி கரைச்சி ஊற்றிட்டோம்மா. ம் ரைட் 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 ரைட்.
அப்போ
நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் முதல்ல போட்டுட்டோம்மா, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம வேக வைக்க சொல்லவே மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான காரம் உங்களுக்கு போட்டுக்கோங்கம்மா. ஏன்னா நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்றிருக்கோம், மிளகாயெல்லாம் எதுவுமே போடலை. நான் இதில் வந்து மூணு ஸ்பூன் போடுறேன், மூன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் காரம் பத்து தான் பார்த்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நம்ம எல்லாம் போட்டோன்னா குழம்பு திக்காக இருக்குது. நம்ம கழுவி வச்ச இந்த தண்ணி வடிகட்டி வச்ச இல்லைங்களா, அந்த தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி ரசத்தை கூட ஊற்றிக்கலாமா. கருவேப்பிலை மிளகு சீரகம் தான் இது. நான் எல்லாத்தையுமே ஊற்றிடுறேன். குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும், நான் எல்லாத்தையுமே ஊற்றிடுறேன். இப்போ உப்பு காரம் பார்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம் மட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம் போட்டு கொதிக்கிட்டோம், வெல்லம் போடலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, நான் போடுறேன். காரம் கரெக்டாக இருக்குது. கொதிக்கட்டும், குழம்பு கொதிக்கட்டும்.
குழம்பு கொதிக்கிட்டோம். அந்த பாருமா கொஞ்சோண்டு வெல்லம் போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா போடாதீங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெல்லம் போட்டிங்கன்னா அந்த இனிப்பு அந்த புளிப்புக்கு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த பச்சை வாசனை எல்லாம் போட்டு கொதிச்சு மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போயிட்டு எண்ணெய் மேலே மிதந்து வரும். அப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நான் குழம்பு கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வேணும்னாலும் நீங்கள் இறக்கிக்கலாம். பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இல்லை இன்னும் நான் இன்னும் உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கொதிக்கிட்டு வந்து கூட இறக்கிக்கலாமா. நான் மூடுறேன், இன்னும் கொஞ்சம் திக்காக இறக்கிக்கிறேன். ஆறுனா கொஞ்சம் திக்காகும். ஏன்னா வெள்ளம்லாம் போட்டிருக்கோன்றதுனால ஆறுனா கொஞ்சம் திக்காகாத பாருங்கள். நல்லா கொதிச்சு எண்ணெய் வெளியில் வருது பாருங்கள். நான் கொஞ்ச நேரம் மூடுறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி எடுத்துடலாம். அப்புறமா குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. தேவையில்லை எல்லாம் எண்ணெய் பாருங்க பாருங்கள், எண்ணெய் தெளித்து மேலே வருது பார்த்தீங்களா? இதுதான் பக்குவம். இறக்கிடலாம் குழம்பு. ஆஃப் பண்ணிடுறேன். இல்லை ஊற்றிக்கிறோமா. சரி, செம்மையாக இருக்குமா அந்த குழம்பு. நீங்கள் ட்ராவல்லாம் போனீங்கன்னா நல்லா பாட்டில் இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெளியில் போகிறதா இருந்தால் நல்லெண்ணெய் பச்சை எண்ணெய் கூட இதில் ஊற்றிக்கலாமா. ஊற்றி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுனா சப்பாத்தி, பூரி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குமா. இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் கெடாது. உங்களுக்கு கைப்படாமல் வச்சுட்டிங்கன்னா ஸ்பூன் போட்டு எடுத்திங்கன்னா கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை இந்த குழம்பு. கரண்டி போட்டேன் வருமா. கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிப்போச்சு. இது செம்மையாக இருக்குமா. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது இதுக்கு. நம்ம வந்து இது ரெண்டு விதமாக பண்ணலாம். கருவேப்பிலை வறுத்து எடுத்தோம் பண்ணலாமா. இது மருந்து குழம்பு தான். மிளகு, சீரகம், பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது. ரொம்ப நல்லா. மிளகாத்தூளும் நம்ம கம்மியாக தான் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்எஸ் கோமாதா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.